Praise the Lord. You are under CCTV surveillance. இங்கு கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது இப்படிங்கிற வாக்கியத்தை பல இடங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது உங்களை நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத இன்டைரக்டா அவங்க சொல்றாங்கங்க. இன்னைக்கு ஷாப்பிங் மால்ஸ், கடைகள், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஆபீசஸ், ஏன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட இப்படிப்பட்ட கேமராக்களை நம்ம பொருத்தி இருக்கிறோம். யாராவது தவறு செய்யறாங்களா, எங்கேயாவது தவறான காரியங்கள் நடக்குதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மனசாட்சிக்கு பயந்து வேலை செய்யறவங்க காட்டிலும் இப்படிப்பட்ட கேமராக்கு பயந்து வேலை செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பைபிள்ல கூட சங்கீதம் 11:4 என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது. இதை சொல்லும் போது ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருதுங்க. God is watching, watching over me 24/7, He is watching over me. வாரத்தின் 7 நாட்களிலும் 24 மணி நேரமும் அந்த கடவுள் என்னை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள இருக்கும்போது நாம இருக்கிற இடத்துல உண்மை உத்தமமா இருப்போம். அது மட்டும் இல்லைங்க, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கர்த்தருக்கு நாம பயப்பட ஆரம்பிக்கும் போது அவர் தம்முடைய ஞானத்தை கொடுத்து நாம கையிட்டு செய்கிற காரியங்களை அவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you.